Pandian Store serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மயில வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, மாமா இன்னும் முடிச்சிருப்பாரா இல்லை தூங்கிருப்பாரா தெரியல. நம்ம போகலாமா, போனால் பண விஷயத்தை பற்றி கேட்பாங்களா, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மயில ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. சரி கடை வேலை இருக்கு, அதனால கண்டிப்பாக மாமா தூங்கி தான் இருப்பாருன்னு சொல்லி மயிலவாவே முடிவு பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி தூங்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதான் முழிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சரவணன் உடனே வந்து தூங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த பேச்சை மாத்தலான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனதும், ஏய் ஒரு நிமிஷம் நில்லு, எதுக்காக இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்றீங்க, உன் அப்பா பணத்தை திருடுனது இப்பவாது உனக்கு தெரிஞ்சுதான்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா என்ன பேசுறீங்க, என் அப்பாலாம் பணத்தை திருடலை, எதுக்காக நீங்க இப்படி பேசுறீங்க, இது எனக்கு எந்த அளவுக்கு கஷ்டத்தரமா இருக்க தெரியுமான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏண்டி உன் அப்பா பணத்தை திருடி தேவையில்லாம என் மாமா அதுல மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட்டாரு, அப்ப கூட உனக்கு உண்மையை சொல்லணும்னு தோணல, உன்னெல்லாம் சொல்லிட்டு திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போனதும் உடனே இந்த அப்பாவுக்கு இருக்கு பாருன்னு சொல்லிட்டு பாக்கியத்துக்கு பண்றாங்க. உடனே பாக்கியம் வந்து போனை அட்டன் பண்ணி சொல்லு மயிலன்றாங்க. அப்பாவை வேலைக்கு வர வேண்டாம்னு சொன்ன, அதையும் மீறி நீ அப்பாவை வேலைக்கு அனுப்புன, சரி வேலையை பார்த்தாரே அதோட அமைதியா போக வேண்டியது தானே, கல்லாவில் 1100 ரூபாய் பணத்தை வந்து எடுத்துட்டாரு, என்னடி சொல்ற 1100 பணமா, அந்த விஷயத்த என்கிட்ட உன் அப்பா சொல்லவே இல்லை பாருன்றாங்க. அம்மா இப்ப அதுதான் உனக்கு பிரச்சனையா, இங்க என்ன நடக்குது தெரியுமா, அந்த பணத்தை எடுத்ததை உன்னுடைய மாப்பிள்ளை பார்த்துட்டாரு, இப்ப என்ன எப்படி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு தெரியுமான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டா சரவணன் அங்க வந்துடுறாங்க. உடனே வந்து சரவணன் வந்ததை பார்த்ததும் மயிலுக்கு என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப ரொம்பவே மயிலு ஒரு பக்கம் குழப்பத்துல இருக்காங்க. என்ன கூட்டு கலவணிங்களா சேர்ந்து இப்படி ஒரு விஷயத்த பண்றீங்களா, விடியட்டோண்டி விடியட்டும், ஒட்டுமொத்த உன்னுடைய எல்லா உண்மையும் சொல்லி உன்னை வீட்டை விட்டு துரத்துல என் பேரு சரவணன் கிடையாது, இன்னைக்கு ஒரு நாள் தாண்டி நீ இந்த வீட்டுல இருக்க முடியும்னு எல்லாம் சொல்லி பேசினதும் மயிலு முடிவு பண்ணிடுறாங்க. இதுக்கு மேல நம்ம பொறுமை இருந்தா எதுவும் ஆக போறது கிடையாது, அவர் உண்மையை சொல்றதுக்கு முன்னாடி நம்மளாவே உண்மையை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு பொட்டி படுக்கை எல்லாமே எடுத்துட்டு வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க. உடனே கோமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்னம்மா பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வந்து நின்றுட்டு இருக்க, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது வந்துன்னு சொல்லிட்டு தயங்கிட்டே இருக்காங்க. என்னாச்சு, நீ எங்க தீபாவளி கொண்டாட உன் வீட்டுக்கு போறியா, சரவணன் கூட வரானா, இல்ல இதுக்கு மேலேயும் உங்க பையனோட சுடுசொல்லெல்லாம் தாங்கிட்டு என்னால இருக்க முடியும், கிளம்பி போறேன், என்னை எப்படியெல்லாம் அவர் திட்டுறாரு, அவர் திட்டுறத இதுக்கு மேலே என்னால பொறுத்துக்கிட்டு இருக்கணும்ன்ற அவசியம் எனக்கு இல்லை, தோணலைன்னு சொல்லி எல்லா விஷயமும் சொல்றாங்க. நான் பிரெக்னெண்டா இருக்கிற விஷயத்த மறைச்சதா வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நான் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தவே மறைக்கலன்னு எல்லா விஷயமும் சொல்றாங்க. இந்த விஷயத்தையெல்லாம் அவன் சொன்னானான்னு சொல்லிட்டு சரவணனை கூப்பிட்டு கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. சரவணன் உண்மையை சொல்லுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.